தினமும் அவளை பார்த்து பார்த்து மனசு உடைஞ்சு போய் உள்ளுக்குள்ளேயே அழுதுட்டு இருக்கேங்க. இதுவே நீ பெத்த புள்ளையா இருந்தா இப்படி இருப்பியான்னு என் மனசாட்சி கொல்லுதுங்க. இதுல நீங்க வேற ஒரு சுடு சொல் பேசிட்டு வந்துட்டீங்க. இது நியாயமா சொல்லுங்க? நாம பாவத்துக்கு மேல பாவம் பண்றோங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா சொல்லுங்க?
நான் அந்த பொண்ணை மனசார திட்டிட்டேன்னு நினைக்கிறியா கமலா? அப்பங்காரன் ஒவ்வொருத்தனும் ஆசைப்படுற மாதிரி தான் எனக்குள்ளேயே ஒரு பெரிய ஆசை இருந்தது. உனக்கே தெரியும், ஒரு பொன் குழந்தை பிறந்தா கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு நான் பல தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் போய் ஒரு சின்ன பொண்ணோட மனசை காயப்படுத்துவேன்னு நினைக்கிறியா?
ஐயோ, அதெல்லாம் இல்லைங்க. அந்த பொண்ணு விட்ட கண்ணீர் என்னால அதை தாங்கிக்க முடியலங்க.
அங்க நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கும் சவுக்கடி மாதிரி தான் இருந்துச்சு கமலா. ஆனா என்ன செய்யறது, நல்ல பொண்ணு, படிச்சவ, அவ வாழ்க்கை பாழாகிறத நாம பார்த்துட்டு இருக்க முடியுமா சொல்லு? 1000 ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்க்கையை சரி பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனா என் கண்ணு முன்னாடி ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமா போனா எப்படி சும்மா இருக்க முடியும்?
அதுக்காக அவளை புண்படுத்தி
வேற வழி? நல்லபடியா சொன்ன கேட்டாளா அந்த பொண்ணு? அவங்க வீட்டுல இருந்து வந்து கெஞ்சாத கெஞ்சலா? இல்ல அவங்க பெத்தவங்க சிந்தாத கண்ணீரா? கண்ணீருக்கு கரையாத அந்த பொண்ணை காயப்படுத்தி தான் திருத்த முடியும். உனக்கு அது புரியுதா இல்லையா?
புரியுதுங்க.
மருமகளுங்க 2 பேரையும் நான் பெத்த பொண்ணுங்களா தான் பாக்குறேன். இப்ப நடக்கிறது கூட பெத்த பொண்ணை கண்டிக்கிற மாதிரி தான். இந்த பொண்ணுங்க 2 பேரும் இல்லைன்னா அவனுங்க 2 பேரையும் ரொம்ப கடுமையா பேசி வெளியில துரத்தி வேலை பார்க்க வச்சிருப்பேன். இவங்க முகத்துக்காகத்தான் அவனுங்க படுத்துற பாட்டையெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட நானா நிஜமா அந்த பொண்ணை கண்ணீர் சிந்த வைப்பேன்? சொல்லு கமலா.
இல்லைங்க, என்னென்னமோ அவளை பேசியிருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு நீங்க பேசினது அது நியாயமே இல்லைன்னு எனக்கு தோணுது. நீங்க சொன்ன வார்த்தையை மீறி நான் அவளை உள்ள கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு காரணம் அவ மானத்தை காப்பாத்தணும்னு தான். அதே மாதிரி உங்க சொல்ல மீறி அவளுக்கு புடவை கொடுத்தேன். காரணம் அவளோட பிரச்சனை எனக்கு புரிஞ்சதுனால. ஆனா சத்தியமா இன்னைக்கு அவ சாப்பிட்ட சாப்பாடு நான் கொடுத்தது இல்லைங்க.
அப்போ நந்தினி சித்ரா யாராவது கொடுத்தாங்களா?
இல்லைங்க, யாருமே கொடுக்கல. பாவம், அவ அமெரிக்கால படிச்சிட்டு இருந்தப்ப அவளா வேலை பார்த்து சேர்த்து வச்சிருந்த காசு இருந்திருக்கும் போல இருக்கு. பாவம் சின்ன பொண்ணு, 2 நாளா பட்னி கிடந்தாளே, பசி தாங்க முடியல. அதனால அவளா கடைக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து அவளே சமைச்சாங்க.
என்ன கமலா சொல்ற? அவளா சமைச்சாளா?
அவ இல்லாதப்ப அந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு நம்ம நந்தினியும் சித்ராவும் சாப்பிட்டு பார்த்தாங்க. வாந்தி எடுக்காத குறைதாங்க, வாயில வைக்க முடியலையா. ஆனா பாவம் அந்த பொண்ணு பசியில அந்த மோசமான சாப்பாட்டை கூட அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு இருந்தா. நீங்களே பாத்தீங்கல்ல, அப்ப அவளுக்கு எவ்வளவு பசி இருந்திருக்கும். நீங்க போனதுக்கு அப்புறம் அவ அழுதுகிட்டே சாப்பிட்டாங்க. பசிச்ச புள்ள வசவ வாங்கிக்கிட்டு வாய் நிறைய சோறோட கண்ணீர் விடுறத பாக்க பாக்க எனக்கு அப்படியே மனசு உடைஞ்சு போச்சுங்க. பசியில அவளா சமைச்சு சாப்பிட்டா. அது கூட அவளை நிம்மதியா சாப்பிட விடலையேன்னு தான் எனக்கு வருத்தம்.
தப்புதான். விஷயம் தெரியாம அவளை திட்டினது தப்புதான். ஆனா அவ நல்லா வாழணும்னா இந்த வீட்டை விட்டு போனாதானே நடக்கும். அவகிட்ட அன்பா பேசி மன்னிப்பு கேட்டா அவ நிரந்தரமா இங்கேயே தங்கிடுவா கமலா. அவ நல்ல பொண்ணு, நல்லபடியா வாழட்டும். அந்த வக்கீல் பையன் அவளை கட்டிக்கிட்டு நல்லபடியா வச்சு காப்பாத்தட்டும். இது மட்டும் இல்ல கமலா, இதை விட அவ கஷ்டப்பட்டாலும் நீ கொஞ்சம் கூட இழகிடாத. புரியுதா?
புரியுதுங்க. தலைவிதியன்னு எல்லாத்தையும் நான் சகிச்சுக்கிறேன்.
இங்க பாரு கமலா, நாம காட்டுற கடுமை தான் அவ பிடிவாதத்துக்கு மருந்து. நாம பண்றது எல்லாமே அவளோட நன்மைக்காகத்தான். அவ நல்லா வாழணும்னு நினைச்சா அவகிட்ட கொஞ்சம் கூட அன்பு காட்டாம இருக்கிறது தான் நாம அவளுக்கு செய்யற நல்லது. அதை நீ ஞாபகம் வச்சுக்கோ.
இல்லைங்க, நினைச்சாதான் மனசு வலிக்குது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அவ நல்லபடியா வாழணும். அதுக்கு நம்ம வெற்றியை விட்டு இந்த வீட்டை விட்டு அவ போகணுங்க. அந்த ஒரே காரணத்துக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறேங்க. கவலைப்படாதீங்க, நீங்க மாத்திரை போட்டிருக்கீங்க, படுத்து நிம்மதியா தூங்குங்க. நான் தயிருக்கு உர ஊத்த மறந்துட்டேன், நான் போய் உர ஊத்திட்டு வந்துடுறேன். தூங்குங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
வெற்றி, நான் உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் கொடுத்தேன்ல, அதை நீ படிச்சு பார்த்தியா?
ஆ படிச்சிட்டேண்ணே. என்னாச்சுண்ணே?
அதுல பயனாளிகள்னு எத்தனை பேரை போட்டிருக்கு? எனக்கு 42 பேர்னு தான் ஞாபகம். அந்த ஆபீசர் என்னடானா 39 பேர்னு சொல்றான். கொஞ்சம் செக் பண்றியா?
ஆ அண்ணா ஒரே நிமிஷம் அப்படியே லைன்ல இருங்க.
ம்.
ஆ
வெற்றி, லைன் இருக்கியா?
அண்ணா அண்ணா இருங்கண்ணே பார்க்குறேன். ஆ சொல்கிறேண்ணே.
கொஞ்சம் டக்குன்னு எடுத்து சொல்லு. வெற்றி.
அண்ணா பார்த்துட்டு இருக்கண்ணே. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 39 40 41 42. அண்ணே நீங்கள் சொன்னதானே கரெக்டு.
ஆ,
மொத்தம் 42 பேர்.
பாத்தியா நம்மகிட்டயே என்ன வேலை காட்டுறான்னு? அதுலயும் 3 பேரை கழட்டி விட்டுருக்கான். அந்த 3 பட்டாவை இவனுக்கு வேண்டி இவங்களுக்கு விற்க பார்க்கறான். அயோக்கிய பையன். நீ அதுல இருக்கிற எல்லா பேரையும் வாசி. நானும் கையில லிஸ்ட் வச்சிருக்கேன். யாரு பேர் மிஸ் ஆயிருக்குன்னு பார்ப்போம்.
அண்ணே அதை விட நீங்கள் லிஸ்ட்டில் இருக்கிறத சொல்லுங்க, நான் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ அதுவும் சரிதான். நான் சொல்றேன்.
சொல்லுங்கண்ணே.
கந்தன், முனுசாமி.
இருக்குண்ணே. அண்ணே பார்த்தீங்களா, கரெக்டாக 3 மிஸ் ஆயிருக்கு.
நல்ல வேலை கண்டுபிடிச்சோம். அப்ரூவல் லிஸ்ட்டை அமைச்சருக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டோம். இவங்களையும் உள்ள சேர்த்துறேன். டாக்குமெண்ட் பத்திரம்டா.
அண்ணே எல்லாம் நம்ம வீட்டில் தானே இருக்கு, யாரும் எதுவும் தொட மாட்டாங்க.
சர்ரா.
ஓகேண்ணே. ஓவியா.
என்ன
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்பு?
நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், என்னை கொண்டு போய் விடணும்.
இப்ப நீ ஏதோ சொன்ன, ஆனா என் காதுல வேற ஏதோ விழுந்த மாதிரி இருக்கு. திரும்பி சொல்லு.
நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், கொண்டு போய் விட முடியுமா?
நல்லா இருக்கு, இன்னும் ஒரே ஒரு தடவை கத்தி சொல்லு.
நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், கொண்டு போய் விடுறீங்களான்னு கேட்டேன்.
வாடி வாடி ரசாத்தி.
சொல்லால என் உசிரெடுத்து வச்சுக்கிட்டார கண்ணால என தின்னாடா. பச்சை தண்ணி போல் அட சொம்புக்குள்ள ஊத்தி வச்சு நித்தம் குடிச்சு என கொண்டாடா. என் பொட்ட காட்டுல ஆலங்கட்டி மழை பெஞ்சு ஆறொன்னு ஓடுறத பாரு. அட பட்டாம்பூச்சிதான் என் சட்டையில ஒட்டிக்கிச்சு பட்டாசு போல.
சரி சரி, வா வா போலாம். அப்புறம் மைண்டு மாறிட போகுது, கிளம்பலாமா? ஏய், திரும்பிலாம் வந்துட மாட்டியே. அது எப்படி, நான் கூப்பிட்டா தானே நீ திரும்பி வர முடியும். நீ அப்படியே அங்கேயே இருந்து ஒளிஞ்சு போனா ரொம்ப சந்தோஷம். ஆமா, திடீர்னு உனக்கு எப்படி இவ்வளவு ஞானோதயம்? ஒருவேளை அந்த கொசு சொல்லி கொடுத்த பாடமா, இல்ல எங்க அப்பா அசிங்கமா பேசினாரே அதனால வந்த ரோஷமா? காருமோ காரணம் எதா இருந்தா நமக்கு என்ன? நம்ம வீட்டுக்கு வந்த பெருச்சாலி அதுவே போறன்னு மூட்டை கட்டிட்டு நிக்குது. நம்ம எதுக்கு அந்த காரணத்தை கேட்டுக்கிட்டு? நீ கிளம்புனா கரெக்டா இருக்கும். போலாமா? வா.
ஒரு நிமிஷம், நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஏன் இந்த ட்ரெஸ்ஸே நல்லா தானே இருக்கு, இதுக்கு என்ன? ஆ சரி, சீக்கிரம் வரணும், ஓகேவா? நான் வேணா சாங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். ஏ ஒத்த கைத்தால என் உசுரெடுக்க வந்த வளே வந்த மாதிரியே போக போறாடா. ஏ தன்னா தா ஏ தன்ன தரரார தார தரரார தாரா. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், அம்மா, அண்ணி, பிரதர்ஸ் எல்லாரும் வாங்க.
இப்போ எதுக்கு கத்துறான்னு தெரியலையே.
உங்க எல்லாருக்கும் சூப்பரான குட் நியூஸ் ஒண்ணு இருக்கு.
ம்
என்ன பாக்குறீங்க? நம்ம வீட்டை புடிச்ச தொல்லை ஜட்ஜு வீட்டுக்கே போறேன்னு சலாம் போட்டு கிளம்ப முடிவு பண்ணிருச்சு.
ம்
என்னடா சொல்ற, புரியலையே.
அந்த பொண்ணு இருக்குல்ல, அவங்க வீட்டுக்கே போறேன்னு சொல்லிருச்சு. மேல ரெடி ஆயிட்டு இருக்கு.
அடி சக்க.
அப்பா
அதுவும் இப்பவே.
என்ன சத்தெல்லாம் ஓவரா இருக்கு, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்ல, அந்த பொண்ணு அவங்க வீட்டுக்கே போறேன்னு சொல்லிருச்சு.
போட்டும், நல்ல விஷயம் தானே.
வரா. ம்
ம்,
நான் வரேன்.
போறேன்னு சொல்லுமா, அதான் பொருத்தமா இருக்கும். என்ன நீ?
நல்லபடியா போம்மா. அங்க போயாவது புத்திசாலித்தனமா பொழைச்சுக்கோ. இது பாரு, இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா நடந்துக்காத. அழகான பொண்ணு, படிச்சிருக்க, மனசுக்கு பிடிச்ச பையன் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான்.
ம்,
நீ நல்லபடியா வாழணும். நாங்க எல்லாரும் உனக்காக வேண்டிக்கிறோம். போ.
ஆமா அபி, என்கிட்ட உன் நம்பர் இருக்கு, அப்பப்ப கால் பண்றேன்.
ஏய் நந்தினி,
அதெல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க, நீ கண்டிப்பா பண்ணுவாங்க. அம்மா வா போலாம். போமா, கிளம்பலாம். வீடு ரொம்ப தூரம், போங்க.
கமலா, எல்லாம் முடிஞ்சது. நம்மளை ஆட்டி வச்ச ஏதோ ஒண்ணு நல்லபடியா போயிடுச்சு. முதல்ல வீட்டை நல்லா தண்ணி ஊத்தி கழுவு. இனிமேலாவது நிம்மதியா இருப்போம்.
என்ன எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? எல்லாரும் முகமும் பிரகாசமா எரியுது.
அடியே ரவுடி பேபி, நீ ஏன் இந்த விஷயத்தை கேட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் ஆகாசத்துக்கும் பூமிக்கும் குதிப்படி.
என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
அந்த அபி பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போயிடுச்சு.
நிஜமாவா?
ஐயா, ஓ மேல சத்தியமா. இப்பதான் எங்க கண்ணு முன்னாடி வெற்றி பைக்ல வச்சு அவ வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டான்.
அக்கா
விடுறி.
அக்கா, நான் இவ்ளோ ஹாப்பியா இருக்கேன்னு தெரியுமா? உடனே போய் இப்ப நான் எல்லார்கிட்டயுமே சொல்லணும். எல்லாருக்கும் ஸ்வீட் வேற வாங்கி கொடுக்கணும். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, கை காலம் ஓடல. சரி நான் போறேன், நான் கிளம்புறேன். அத்தை பாய் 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 பாய்.
முதல்ல எனக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வாடி.
அவளுக்கு எவ்வளவு சந்தோஷம் பாரேன். சரி வாங்க, மாமா சொன்ன மாதிரி வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கி கழுவுவோம்.
வாங்க.
அம்மா அம்மா அம்மா,
என்னடி ஆச்சு இன்னைக்கு இவ்வளோ கொண்டாட்டமா வர?
என்னமோ சொன்ன, அந்த அபிதான் வெற்றியோட பொண்டாட்டி, அவ கூட தான் வெற்றி வாழ போறான்னு சட்டப்படி தர்மப்படி இஷ்டப்படி இலவுப்படின்னு எவ்வளோ பேச்சு பேசுன. இப்ப என்னாச்சு?
என்னமாச்சு?
அபி போயிட்டாப்பா.
என்னது?
மா, நான் சொல்றது அந்த போயிட்டா இல்ல, அவ அந்த வீட்டை விட்டு போயிட்டான்னு சொன்ன. அந்த அபி உங்க பொங்க சோறு வேணா புளியோதரையும் வேணா, என்ன எங்க அப்பா வீட்லயே விட்டுருங்கன்னு அந்த வீட்டுக்கு பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டா. இனிமே என் ஆளு ஃப்ரீ. அவ என்ன கட்டிக்கிறதுக்கு எந்த தடையும் இருக்காது. இப்ப என்ன சொல்ற? ஆனா என்னெல்லாம் பேசுன நீ? அவதான் அவனோட பொண்டாட்டி, நீ ரெண்டாம் தாரம் தான். என்னெல்லாம் பேசுன நீ? அவ அந்த வீட்டை விட்டு போயிடுவா, வெற்றி எனக்கு தானே நான் சொல்லிக்கிட்டே இருந்தேனா இல்லையா? இப்ப நடந்துச்சா? இனிமே வெற்றி என் கழுத்துல தாலியை கட்டுவான், நானும் அவனும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்து காட்டுவோம். புரியுதா?
எனக்கு நம்பர் தான் வேணாமான்னு தெரியல.
மா, கண்ணால பாத்துட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வரேன். நீ நம்புனா எனக்கு என்ன, நம்பாட்டி எனக்கு என்ன? இந்தம்மா ஸ்வீட் சாப்பிடு.
ஏய்.
ஐயோ ரொம்ப தான். அப்பா இந்தப்பா ஸ்வீட் சாப்பிடு. அட புடிப்பா. இந்தா 500 ரூபா. இஷ்டப்படி குடி, கொண்டாடி, என்ன வேணாலும் பண்ணு. குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்குறியா? டோன்ட் வரிப்பா, நான் ஆட்டோல வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குல, சும்மா ஜமாய் பண்ணு. இந்தா இந்தா புடிச்சுக்கோ. அட புடிப்பா.
தெரியாம தான் கேட்கிறேன், இது நல்ல வாழ்க்கைன்னு நீ நினைக்கிறியா? எப்படியே இருந்தாலும் நீ எனக்கு ரெண்டாம் தாரம் தானேம்மா.
வாயை கழுவுப்பா. சின்ன வயசுல இருந்தே நான் தான் அவன் பொண்டாட்டின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அந்த அபி எல்லாம் இப்ப வந்தவ. சொல்ல போனா அவ தான் ரெண்டாம் தாரம். இப்போ உனக்கு காசு வேணுமா வேணாமா?
நல்ல செய்தியா இருந்தா பெத்த பொண்ணு கையில காசு வாங்கலாம், தப்பு இல்ல. ஆனா இது எனக்கு பிடிக்கல, காசு வேணாம் எதுவும் வேணாம், நீ வச்சுக்க, நான் கிளம்புறேன்.
பா பா, என்னப்பா நீ?
ராதா.
அக்கா அக்கா,
ஏய் ராதா, என்னடி ஆச்சு? வீட்டுக்கு வீடு வந்து வாங்க வாங்கன்னு கூப்பாடு போட்டுட்டு இருக்க. நாங்க என்னமோ ஏதோ நினைச்சிட்டு வரோம். என்னடி ஆச்சு?
காரணம் இருக்கு. யாழ் வெற்றி இருக்கால, அவனை விட்டுட்டு அந்த அபி ஓடி போயிட்டா.
ம்.
எனக்கு இருந்த ஒரே ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சு. சாப்பிடுங்க.
ஏண்டி ராதா, உண்மையிலேயே வெற்றி பொண்டாட்டி அவனை விட்டு போயிட்டாளா?
நீ முதல்ல ஸ்வீட்டை கொடு. என்ன பேசிட்டு இருக்க நீ?
என்னடி நீ?
பின்ன வெற்றிக்கு பொண்டாட்டினா அது நான் மட்டும்தான். நீ பாட்டுக்கு எவ்வளவு ஒருத்திய பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்க?
மன்னிச்சுடாத்தா, தெரியாம சொல்லிட்டேன். நீ தான் வெற்றியோட பொண்டாட்டி, போதுமா?
அது இந்த வார்த்தையை கேட்க தான் நான் இவ்வளவு நேரமா போராடிட்டு இருக்கேன். இப்ப சாப்பிடு.
சரி.
எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு துரு துருன்னு ஒரு குருவி மாதிரி சுற்றி நிற்ப. ஆனால் அந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் உன் முகமே மாறி போச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போதான் ஏற்றி வச்ச விளக்கு மாதிரி சும்மா பல பலன்னு இருக்கிறடி. நீ எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும் என் ராஜாத்தி. இந்தா ஸ்வீட் சாப்பிடா.
எப்படியோ நான் வேண்டுன குரல் உனக்கு கேட்டுடுச்சு. கருணை காட்டிட்ட, என்னோட வேண்டுதலையும் நிறைவேத்திட்ட. அப்பா, அவளை இங்கிருந்து வெளியில அனுப்பிட்ட. ரொம்ப நன்றி கடவுளே. இந்தா, இப்பதான் நிம்மதியா சந்தோஷமா இருக்கு. அவ இங்க இருந்த வரைக்கும் வீட்டுக்கு வெளியில கடைக்கு கூட போக முடியல. வாங்க கோயிலுக்கு போய் மனசார சாமி கும்பிட்டு வருவோம்.
ஆமாத்த, போயிட்டு வந்துடலாம்.
அக்கா, கோவிலுக்கு போக இந்த புடவை ஓகேவா? இல்ல போய் மாத்திட்டு வரவா?
எல்லாம் நல்லாதான் இருக்கு, வா போலாம்.
ம்.
ஏய் ஏய் மெதுவா போ.
ஏய் கையெடு.
ஏய் இறங்கு, இறங்குன்னு சொல்றல.
என்ன
என்ன என்ன போக போறேன்னு ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறியா? நீ பாட்டுக்கு தோலை பிடிக்கிற, முதுகுல சாயிர. ஓ, போகும்போது அப்படியே ரொமான்ஸை கிரியேட் பண்றீங்களோ?
ஆமா, உலகத்துல இல்லாத பெரிய மன்மத நீங்க. உங்ககிட்ட ரொமான்ஸ் பண்ணணும்னு எனக்கு என்ன வேண்டுதலா? ஆளு பாரு.
ஏய், ஒழுங்கா பின்னாடி உட்காராம இடிச்சது நீ தான், ஞாபகம் வச்சுக்க.
பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறது பொண்ணு, பொதி முட்டை இல்ல. அதை முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்கோ. நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஸ்பீட் பிரேக்கர்ல ஏத்துற இறக்குற, நான் எதையும் பிடிக்காம கீழே விழவா? முதல்ல லேடியை உட்கார வச்சுக்கிட்டு எப்படி வண்டி ஓட்டுறதுன்னு கத்துக்கோ. உன் முகத்துக்கெல்லாம் ரொமான்ஸ் வராது. அதுவும் உன்னை பார்த்தா எனக்கு வரவே வராது. ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுற வழியை பாரு.
கொடுமடா.
இப்ப என்ன போறோமா இல்லையா?
உக்காரு, உக்கான் தொலை.
அது.
அந்த பொண்ணு மேல எங்களுக்கு பாசமும் இல்ல, வெறுப்பும் இல்ல. எங்க வீட்டுக்கு ஒத்து வராத பொண்ணு. அதனாலதான் அவளை வெளியில அனுப்பணும். அது தப்புன்னா எங்களை மன்னிச்சிடு கடவுளே.
ஒரு வழியா எங்க வீட்டை பிடிச்சிருந்த ஆபத்து ஒழிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி கடவுளே.
எப்படி பார்த்தாலும் அந்த பொண்ணு நல்லவன்னு தான் எனக்கு தோணுது. எங்க வீட்டில தான் அவளால வாழ முடியல. அவ எங்க போனாலும் நல்லபடியா வாழட்டும் ஆண்டவா.
நில்லுமா, இங்க வா.
சாமி,
என்ன பாவம் பண்ணிட்டு கோவிலுக்கு வந்திருக்கியா?
சாமி, இது எப்படி உங்களுக்கு
போயிருச்சேன்னு நீ நினைக்கிற, ஆனா இப்பதான் பாவம் ஒன்ன வந்து சேர்ந்திருக்கு.
பாவம் வந்திருக்கா? என்ன சாமி சொல்றீங்க?
வீட்டுக்கு வந்த குலசாமிய யாராவது வெளியே துரத்துவாங்களா?